ஹலோ கைஸ், இப்போ உங்களுக்கு ஒரு தெரியாத விஷயத்தை தாங்க சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஹைவே எங்கே இருக்குன்னா, தென்காசி மாவட்டம் புளியங்குடியிலேருந்து கடையநல்லூருக்கு போகிற வழியில் புன்னையாபுரம் கிராமத்துக்கு அடுத்து சிங்கிலிப்பட்டி பெரிய பாலத்தில் இப்போ கட்டிகிட்ருக்க தனலட்சுமி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் பேர் அம்பா சித்தர் பீடம். என்ன சாமி தானே கேட்குறீங்க? நம்ம சிவன் தாங்க.
எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலை மகள் உன் பாதியே, மலை மகள் உன் கைதியே. அருள் வல்லான் எம் அற்புதம், அரும்பொருள் எம் அர்ச்சிதம், உமை விரும்பும் உத்தமன் குருவி.
சிவனும் சிவனை வழிபட்ட 18 சித்தர்களும் காவல் தெய்வங்களான முனியாண்டி, மாயாண்டி மற்றும் கருப்பசாமி, 21 வந்தி 61 கூட்டுறவு தேவதைகளையும் வச்சு இந்த கோவிலை வழிபட்டுட்டு வராங்க.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது.
அதால காட்டுக்குள்ள உத்தம நேரத்துல அனலாய் வேட்டையாடி கருப்பு வராரே. அக்னி சதுரத்துல அமர்ந்து குறி சொல்லும் ஈசனின் அம்சமான கருப்பு வராரே. உள்ள வர கேட்டு நின்னா மகனா புறப்படுத்து காக்கும் சாமி சின்ன கருப்பு வராரே. நதியில சுடரொளியா சந்தன போட்டு வச்சு சாமிய சரணம்னு சொல்லி வராரே. எதிரே நடக்கும் சில சதியாளரி சேட்டை, காட்டு வடிவில் குதிரை ஏறி ஐயா வர்றான் ஓட்ட, சிங்கமெல்லாம் குதிரை பாஞ்சி ஆட்ட வர்றான் வேட்டை. இது பூமி இல்ல சாமி, எங்க கருப்பு சாமி கோட்டை.
என்ன விஷயம் தானே கேட்குறீங்க? இந்த கோவிலில் குறி சொல்லக்கூடிய ஐயா கிட்ட நம்ம பேரையும் நம்ம முன்னோர்கள் பேரையும் சொன்னால் போதுமா, நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் அப்படியே உண்மையாக சொல்கிறாங்களாம்.
புரியுதா? வாய் பேசாத, வெட்டியாக்கி தாரேன். புரியுதா? காடு தாரேன். இப்படி எப்பா என் பிள்ளைக்கு அவன் பலதையும் போய் ஏமாந்து இழந்து வந்துட்டானப்பா. எல்லாத்தையும் இழந்து வந்து இன்னைக்கு நடுத்தர நிற்கான். கண்ணீரோட முடியாம கண்ணீரெல்லாம் தொலைச்சிட்டு நிற்க. நிக்கியா நிக்கியாப்பா? நான் உனக்கு கண்ணீரை தொடச்சி உனக்கு மீண்டும் நான் அழித்தந்தா எனக்கு என்ன பண்ணுவ? உன் கோட்டைக்குள்ள இருக்கமில்ல, எனக்கு பணிவிட மட்டும் பண்ணு. புரியுதா? எனக்கு காலையும் மாலையும் சூட ஏத்து மக்களை நான் என்னன்னு பாரு. புரியுதா? சரி படி. எவனையும் நம்பாத. புரியுதா? வாகனம் ஒண்ணுதே. புரியுதா? பாதம் ஒண்ணுதே. எந்த பேரையும் நம்பாத, கூட இருந்து குளிக்க வேண்டியதான். புரியுதா? எச்சரிக்கை.
அது மட்டும் இல்லாமல் சித்தர்களால் பின்பற்றப்பட்ட மூலிகை தைலங்களையும் பச்சிலையும் நோய் நொடியோடு வர மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. வாரம் வாரம் சனிக்கிழமை நைட்டு சாம பூஜை நடைபெறுது. இந்த பூஜையில் வந்த பக்தர்கள் பசியோடு போகக்கூடாதுங்கிற காரணத்துக்காக அன்னதானம் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் யாகம் வளர்க்குறாங்க. எந்த கிழமையில ஜாதகம் பார்ப்பாங்க மற்றும் குறியும் பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி, ஞாயிறு ஆகிய 4 நாட்களில் ஜாதகமும் பார்ப்பாங்களாம், குறியும் சொல்வாங்களாம். என்ன டைமிங் கேட்டிங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரை. இந்த கோவிலை வருஷம் வருஷம் ஆடி மாதம் கோவில் கூட நடைபெறுதுங்க. இந்த வருஷம் 9, 10, 11 எட்டாவது மாதம் 3 தினங்கள் இங்கே வாக்கு கொடுக்கக்கூடிய ஐயா தொடர்ந்து தவ பூஜையில் இருந்து 4ஆம் நாள் 12/8/2025 அன்று மாயாண்டிக்கு கெடா வெட்டுதலோட கோவில் திருவிழா நடைபெற்று முடிய போதுங்க. எல்லாரும் கண்டிப்பாக வந்து இறைவன் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.